வணக்கம் நேயர்களே, Jackie talkies அண்ட் ஜாக்கி சினிமாஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்படம் sibiraj நடிப்பில் வெளியான naaigal jaakirathai. ஆக்சுவலா இந்த படத்தோட விமர்சனத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக் போயிடும். தேவர் தான் வந்து அதிகமாக நாய்கள் மிருகங்களை வச்சு படம் எடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து தமிழ் சினிமாவில் அந்த இடம் வந்து இன்னும் வெற்றிடமாக தான் இருக்கு. ஒரு காலத்துல வந்து ஆட்டுக்கார அலமேலு ஓடின ஓட்டம் வந்து நீங்க வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஸ்டார் ஓப்பனிங் படம் கூட அந்த மாதிரி ஓட்டணும்னு கிடையாது. ஒரு ஆடை வேற தேட்டர் தேட்டர் போயிட்டு இந்த படம் இந்த ஆடு தான் அந்த படத்துல நடிச்சுது அப்படின்ட்டு ஒரு ஒரு விளம்பரம்லாம் அந்த காலத்துல வந்து பண்ணாங்க. ஸோ இந்த மிருகங்களை வைத்து இயக்கப்படுற படங்கள் வந்து இங்க வந்து மிக மிக குறைவு, வெகு குறைவு. அதுவும் தேவருக்கு பிறகு வந்து அந்த அந்த ஜேர்னர்ல வந்து படமே கிடையாது. நன்றின்னு ஒரு படம் கூட ஏதோ நாய் வச்சு பண்ண மாதிரி ஞாபகம். அதுக்கப்புறம் வந்து ராமநாராயணன் பண்ணாரு. அந்த இடத்த தேவருடைய இடத்த வந்து நிரப்புறதுக்கு வந்து ராமநாராயணன் தன்னுடைய படங்களை வந்து மிருகங்களை வைத்து இயக்குனாரு. ஆனா ராமநாராயணன் படங்கள் வந்து பொதுவாக வந்து அவர் வந்து மிருகங்களை வச்சு இயக்குறாருன்ற ஒரு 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 நக்கலான பேச்சு அவர் மேல இருக்கு. ஆனா அவர் வந்து மிக அற்புதமான திரைப்படங்களை வந்து இயக்கியிருக்காரு. வந்து சுமை, அந்த காலத்துல வந்து ஒரு சின்ன பையன் வந்து ஒரு போஸ்டர்ல வந்து நிர்வாணமான நிக்கிற மாதிரி அந்த போஸ்டர் சீசன்லாம் கூட எனக்கு இன்னமும் ஞாபகத்து இருக்கு. சுமை, சோறு, இதெல்லாம் வந்து ராமநாராயணன் மிகச்சிறந்த படங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த நடிகர்களுடைய பந்தா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தாங்காம அவர் என்ன பண்ணாரு, நாய் மிருகங்களை வச்சு எடுக்க ஆரம்பிச்சாரு. அதுங்களுடைய கால் ஷீட் ரொம்ப ஈஸியா கிடைச்சிது. பட் இன்னைய காலகட்டங்கள்ல பிராணிகள் நலச்சங்கம், மிருக வதை தடுப்பு சட்டம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிற சூழல்ல ஒரு மிருகத்தை வச்சு படம் எடுக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். எந்த ஒரு ஷாட் வச்சாலும் அது வந்து துன்புறுத்துனாங்களா இல்லையா அப்படின்ற அளவுக்கு நீங்க வந்து டீட்டெயில் கொடுத்தாகணும். அவங்க வந்து உங்க படத்தை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குன்றதுனால இப்ப மிருகங்களை வச்சு படம் எடுக்கிறது ரொம்ப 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 நிறைய தயாரிப்பாளர்கள் வந்து நிறைய இயக்குனர் அண்ட் தயாரிப்பாளர்கள் வந்து நிறையவே அது மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ அதை வந்து அந்த இந்த ஜேர்னர்கிட்ட போகவே மாட்டாங்க. நாயை வந்து ஒரு ஒரு முக்கிய கதாபாத்திரமாக வைத்து தற்போது வெளிவந்திருக்கிற திரைப்படம் வந்து naaigal jaakirathai. இந்த படத்துல வந்து sibiraj அவங்களுக்கு Sibiraj and Arundhati lead roles பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை இயக்கியிருப்பவர் வந்து சக்தி சவுந்தர பாண்டியன். naaigal jaakirathai படத்தோட கதையை ரொம்ப சிம்பிளா பார்த்தோம்னா, sibiraj ஒரு போலீஸ் அதிகாரி, அவங்களுடைய மனைவி அருந்ததி இருக்காங்க. பட் அப்போ அருந்ததிக்கு வந்து sibiraj வந்து போலீஸா இருக்கிறது வந்து பிடிக்கல. எதேச்சியா அவர்கிட்ட வந்து ஒரு நாய் வந்து அவருடைய வாழ்க்கையில குறுக்கிடுது. அந்த நாயை அவர் வந்து துரத்துறதுக்கான நிறைய முயற்சிகள் எடுக்கிறார். ஆனா அந்த நாய் வந்து அவரோட ரொம்ப பின்னி பிணைஞ்சிடுது. அதுக்கப்புறம் தான் தெரியுது அது ஒரு மிலிட்ரி ட்ரைனிங் செய்யப்பட்ட ஒரு நாயின்ட்டு. ஸோ அந்த நாயோட அவர் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிறப்போ ஒரு கடத்தல் சம்பவம் நிகழுது. அதுல வந்து அவருடைய மனைவி வந்து கடத்தப்படுறாங்க. அவங்க எப்படி கண்டுபிடிக்கப்படுறாங்கன்றது அந்த படத்தோட ஒன் லைன். ரைட். இதுக்கு முன்னாடி சக்தி சவுந்தர பாண்டியன் அண்ட் sibiraj ரெண்டு பேரும் இணைந்து சரண் இயக்க, சரண் எஸ்பிபி சரண் இயக்க தயாரிப்புல வந்து நாணயம் படம் பண்ணாங்க. ஸோ அந்த நாணயம் படம் வந்து பேங்க் ஜாப்னு ஒரு படத்தோடைய ஒரு காப்பி கேட் அப்படின்ட்டு ஒரு பொதுவான ஒரு குற்றச்சாட்டு அந்த படத்தின் மீது வைக்கப்பட்டது. இந்த படத்தின் மீதும் இந்த படம் வந்து ஒரு K9 அப்படின்னு 1980ஸ்ல வந்து ஒரு ஹாலிவுட் மூவியை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம்னு சொல்லியிருக்காங்க. K9 நான் இன்னும் பார்க்கல. பட் அதை பத்தி ஒரு பிரீஃபா ஒரு இதில் இணையதளத்தில் படிச்சப்போ ஒரு டிடெக்டிவ் அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டை கடத்தின்னு போறாங்க, அப்புறம் நாய் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுது, அதுக்கப்புறம் போய் காப்பாத்துறாங்கன்றது ஒரு ஒன்லைன் தான். இது எந்த அளவுக்கு வந்து அந்த படத்துல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்றது நம்ம வந்து எனக்கு நான் என்ன படம் பார்க்கறதுனால அதை பத்தி நான் விமர்சிக்க விரும்பல. பட் என்ன இருந்தாலும் காப்பி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்க நிறைய பேருக்கு சில புரிதல்களே கிடையாது. இப்போ வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல வந்து ராஜராஜ சோழன் ஒரு கோவில் ஒரு கோபுரத்தையும் கட்டினான்னு வச்சுக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கத்துல ஒரு கோபுர கோவில் இருக்குது, மதுரையில கோபுர கோவில் இருக்குது. இப்ப இதெல்லாம் வந்து காப்பியினுடைய வடிவம் நீங்க சொல்ல முடியாது இல்லையா? ஒரு ஒரு ஒன்லைன், அந்த ஒன்லைன் வந்து எல்லா ஊர்லயும் நடக்கலாம். ஆனா அது எப்படி வந்து அப்படியே அட்டை காப்பி பண்ணியிருக்காங்களா என்னன்றது தான் இதுல வந்து யோசிக்கப்பட வேண்டிய விஷயம், பார்க்கப்பட வேண்டிய விஷயம். ஸோ அதனால எல்லாத்தையுமே போற போக்கில் வந்து காப்பி கேட் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இந்த ஜானர், அதாவது இந்த நாய் ஒரு மிருகத்தோட ஒரு திரைக்கதைய பயணம் என்பது வந்து ரொம்ப நாள் இல்லாம இருந்தது. அது வந்து இந்த படத்துல வந்து தீர்வாகி இருக்கு, இந்த படத்துல வந்து நிறைவேறிக்குன்னு சொல்லலாம். Sibiraj வந்து தன்னுடைய டவுன் டு எர்த்தா வந்து ஒரு நாய் கூட வந்து அவருடைய இன்டிமேசியை வெளிப்படுத்துற விதமான காட்சிகள் நிறைய இந்த படத்துல இருக்கு. முக்கியமா அந்த நாய்க்கான அந்த செல்ஃபி சாங் வந்து it's extraordinary and excellent. இந்த படத்துக்கான இசையை வந்து தரன் தரன் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வந்து இந்த டாகி ஸ்டைல் ஒரு சாங்கும் இன்னொரு பாட்டும் ஒன்று வந்து செல்ஃபி ஸ்டைல் ஒரு இதுவும் பண்ணியிருக்காங்க. அதுல இருக்கிற அந்த ஷார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப கியூட்டா இருக்கு. அதுல போட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமா நாய் மேல தண்ணி ஊற்றி இந்த தெரிக்கிற அந்த ஷார்ட்ஸஸ்லாம் வந்து ரொம்ப கவித்துவமான ஷார்ட்ஸாக இருக்கு. அதுக்கான செல்ஃப் டிசைனிங் வந்து இட்ஸ் எக்ஸலண்ட்னு சொல்லுவேன். அடுத்ததான் நம்ம வந்து ஓகே, இந்த படத்துல லீட் ரோல் வந்து அருந்ததி பண்ணியிருக்காங்க. அவங்க நிறைய படங்கள் நடிச்சிருந்தா கூட அவங்களுக்கு பேர் சொல்ற படமே எதுவுமே அமையலாம். பட் இந்த படம் வந்து அவங்களுக்கு ஒரு பேர் சொல்லும் படமா இருக்கும். நிறைய காட்சிகள் இல்லைன்றாலும் நடிச்ச சில காட்சிகள்ல அவங்களை சுத்த அந்த திரைப்படத்துடைய கதை வந்து சுத்துது. பாலாஜி வந்து இந்த படத்துல வந்து வில்லனா வந்து நடிச்சிருக்காரு. சில டைலாக்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காரு. நாய்க்கெல்லாம் பயப்படுவாங்களான்னு சொல்றப்ப டே தோ வந்துட்டுறா நாய் அப்படின்றது மாதிரி ரெண்டு பேரும் பயப்படுற தெரியுது இல்லைன்றப்ப தேட்டர்ல பயங்கர கிளாப்ஸ் அந்த சீனுக்கு. இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல இந்த காஃபின் ஷார்ட்ஸஸ்லாம் வந்து பரீடுன்னு ஒரு படத்துல இருந்து அடிச்சுட்டதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்ப பரீடு மட்டும் இல்லை, நிறைய படங்கள் அதை நான் உதாரணமா சொல்ல முடியும். ஒரு டென்மார்க் படம், இந்த கீப்பர் லாஸ்ட் கேசஸ்னு ஒரு படம். ஸோ இந்த மாதிரி நிறைய படங்களை சொல்லலாம். அதுல வந்து என்னன்னா ஒரு பொண்ணை வந்து அடைச்சி வச்சு உள்ளார வந்து ஒரு ஆக்சிஜன் வந்து கம்மியாக்கி அவளை வந்து 12 வருஷம் 5 வருஷம் 6 வருஷம்லாம் வந்து உள்ளாரே வச்சிருக்கிற மாதிரியான காட்சி அமைப்புகள் உள்ள படங்களை நிறைய சொல்லலாம். ஸோ அதனால வந்து ஒவ்வொரு படத்தினுடைய சாயல் வந்து இந்த படத்துல இருக்கா இல்லையான்றதை விட இந்த படத்தை வந்து ரொம்ப நீட்டா ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். மிக முக்கியமா குழந்தைகளை அழைச்சிட்டு போய் இந்த படத்தை வந்து காண்பிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து யாழினி வந்து நிறைய ஷார்ட்ஸ்ல வந்து நிறைய காட்சிகள் வந்து யாழினி வந்து நாய் பண்ற சேட்டைகள்லாம் பாக்குறப்ப யாழினி வந்து நிறைய என்ஜாய் பண்ணாங்க. naaigal jaakirathai படத்துல வந்து நிறைய ஸ்பாய்லர்ஸ் இருக்கு.
நாய்க்கும் சிபிராஜுக்குமான அந்த இன்டிமசி இருக்கு இல்லையா, அந்த ஷார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப கியூட்டா ரொம்ப லவ்வபுளா இருக்கு. அதுக்காக அவங்க நிறைய யோசிச்சிருக்காங்க, நிறைய மெனக்கட்டிருக்காங்க. இந்த நிறைய யோசித்தல், நிறைய மெனக்கட்டல் இருக்கு இல்லைங்களா, இந்த விஷயத்த படத்துக்கு பின்பாதியில அவங்க யோசிச்சிருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, அந்த வில்லன் வந்து ஏன் பொண்ணுங்களை கடத்துறான், அவன் உமனைசரா, அவன் தம்பிக்காக தான் அதெல்லாம் செய்யறானா போறானா, விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அதாவது வில்லனுடைய டீடைல்ஸ் இருக்கு இல்லையா, வந்து இன்னும் அவங்க வந்து முன்பாதியிலே அவங்க வந்து ப்ரெசன்டபிளா வந்து கரெக்டா சொல்லிருக்கணும். டீட்டெயிலா சொல்லியிருந்தாங்கன்னா இந்த படம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கும். பட் ஸ்பாய்லர்ஸ் இருந்தாலும் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மிருகங்கள் கூட ஒரு ஒரு இன்டிமசி, ஒரு ஜானர், அந்த மாதிரி ஒரு ஜானர்ல இந்த படம் வந்திருக்கிறது பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம். ஒரு தடவை naaigal jaakirathai படத்தை வந்து கண்டிப்பா குடும்பத்தோட குழந்தைங்க, முக்கியமா குழந்தைங்க போய் பார்க்கலான்றது Jackie talkies அண்ட் ஜாக்கி சினிமாஸோட பரிந்துரை. மீண்டும் Jackie cinemas and Jackie talkies சார்பிலே வேறொரு திரைப்படத்தினுடைய விமர்சனத்தின் மூலமாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுவது பிரியங்களுடன் உங்கள் Jackiesekar. நன்றி, வணக்கம்.